Hello guys, இன்றைக்கி நம்ம the boxer மனோட 12th episode தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். கதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நேற்று ஹீரோ அந்த ஃபைட்டை பார்த்ததுக்கப்புறம் அவன் மைண்டில் ஓடுறதுல தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் இன்றைக்கி பார்த்தேன், இந்த சூரியனுக்கு கீழே நடக்கிற ஒவ்வொரு ஒடுக்குமுறையும் நான் பார்த்தேன். இங்கே ஒடுக்கப்பட்டவங்க கண்ணீருக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அதே மாதிரி யார் ஒடுக்குனாங்களோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் இங்கே யாருமே இல்லை. நான் என்ன நினச்சேன்னா, இந்த உலகத்தில் இறந்தவங்க இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களோட சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அதை விட யார் சந்தோஷமாக இருக்காங்கன்னா இந்த உலகத்தில் இன்னும் பிறக்காதவங்க தான். ஏன்னா அவங்க தான் எந்த ஒரு ஒடுக்குமுறையும் பார்க்காதவங்க. அப்படியே ஃபஸ்ட் சீனில் அந்த நைட் டைமில் வந்த எல்லோ ஹேர்காரன் ஞாபகம் வந்ததும் தூங்கிட்டு இருந்தவன் முழிச்சிட்டான். முழிச்சது இல்லாமல் அப்படியே எந்திரிச்சு உட்காந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கான். நெக்ஸ்ட் சீன் அப்படியே ஜிம்மை தான் காட்டுறாங்க. ஜிம்மில் கே யாராவது ஒரு ஆளை குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கார். யாருன்னு பார்த்தா நேற்று எபிசோடில் பார்த்த அதே அரஞ்சு ஹேர்காரன் தான். இவனோட நேம் ஜோஸ். இனிமேல் நம்ம ஜோஸ்ன்னு சொல்லிக்கலாம் காய்ஸ். கேஸ் அவனை பார்த்து சொல்லிக்கிருக்காரு, நீ வின் பண்ணு, உடனே நான் ட்ரெயின் பண்ணுறேன்னு. ஆனால் யாருக்கிட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை. அதுக்கு ஜோஸ் சொல்கிறான், ஓகே சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் என்னோடய ஸ்கில்லை எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்கிறான். அதுக்கு கே நக்கலாக சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, நீ முதல்ல வின் பண்ணுன்னு. அப்புறம் சொல்கிறாரு, நீ வின் பண்ண கூட வேணாம், அவனை ஒரே ஒரு பஞ்ச் பண்ணிடுறா, உனக்கு நான் ப்ராமிஸே பண்ணுறேன், உன்னை நான் வேர்ல்ட் சாம்பியனாகவே ஆக்கிறேன்டான்னு. அவனுக்கு சரியான கடுப்பு. அப்படியே நெக்ஸ்ட் சீன் அவளை கடுப்பில் அவன் கையில் ரோப் சுற்றினோடி உட்காந்துக்கிட்டே இருக்கான். சுற்றி நிற்கிறவனா பேசிகிட்டு இருக்காங்க, ஏய் அங்கே பார்த்தியா, ஜோஸுக்கும் புதுசாக வந்த பையனுக்கும் சண்டையாண்டா, ஆஹா பார்க்க அந்த மேட்ச்சு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், நம்ம எல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜோஸ் அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். புதுசாக வந்த பையன் அவ்வளோ என்ன ஜீனியஸா, சுற்றி நிற்கிறவங்க அப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த புதுசாக வந்த பையன் ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஏன்னா அவன் மோத போகிறது ஜோஸ் கிட்டன்னு. ஜோஸ் அங்கே உட்காந்துக்கிட்டு அவ்வளோ சீரியஸாக அப்போ தான் காட்டுறாங்க உள்ளே என்ன நடந்துச்சுன்னு. ஜோஸ் கேவை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கான், நீங்கள் என்ன காமெடி எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா கோச்? கே அப்படியே அவனை கத்துறதை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ தான் சொல்கிறான், நான் இந்த வருஷம்தான் யூத் ஈவெண்ட்டில் வின் பண்ணேன், அது இல்லாமல் இங்கே உள்ள most of the pro boxer யாருமே எனக்கு ஈக்குவல் கிடையாது, இப்படிப்பட்ட என்ன ஒரு சின்ன பையனோட கம்பேர் பண்ணிக்கிறீங்களா, அவன் என்ன அவ்வளோ பெரிய ஆளான்னு கத்திக்கிட்டு இருக்கான் கேவை பார்த்து. அது கே சிம்பிளாக சொல்கிறாரு, தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவன் எபிலிட்டிஸ் பற்றி உனக்கு தெரியாது, நீ வின் பண்ணக்கூட வேணாம், ஒரே ஒரு பஞ்ச் பண்ணு, நான் உன்னை வேர்ல்ட் சாம்பியன் ஆக்குறேன்னு சொல்கிறாரு. அவன் ஜோஸ் அப்படியே குருன்னு பார்க்குறான். அப்போ தான் சொல்கிறாரு, நான் போன இந்த ஷார்ட் ட்ரிப்லேயே உன்னை விட 2 கிட்ஸு ரொம்ப டேலண்டாக இருந்தாங்க, உன்னோட ஸ்கில்க்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்குது, அவங்களுக்கு இல்லை. அவர் சொன்னதை கேட்டதும் பல்ல கடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். ஓகே ஒரு பஞ்சு தானே நான் பண்ணுறேன்னு சொல்கிறான். அதுக்கே சொல்கிறாரு, சரி ஓகே முடிஞ்சா பண்ணு அப்படி சொல்லிட்டு போகும்போது அப்போ ஜோஸ் கேவை திரும்பி பார்த்து அவனை க்ரஷ் பண்ணுறதும் இல்லாமல் நீங்கள் சொன்னது தப்புன்னு நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன். அதுக்கு கே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி நீ உன்னால் முடிஞ்சதை பண்ணுன்னு. நெக்ஸ்ட் அப்படியே ஜோஸ் ரிங்கில் இருக்கிறது தான் ஸ்டார்ட் ஆகுது. ரிங்கில் நின்றுக்கிட்டு சைடில் திரும்பி பார்க்குறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ அப்போ தான் கையில் ரோப்பு எப்படி கட்டுறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அதை பார்த்தோன்னே சரியான கோவம். என்னடா இது, இப்போ தான் ரோப் கையில் எப்படி ரோப் கட்டுறதுன்னே கற்றுக்கிருக்கானா, பல்ல கடிச்சுக்கிட்டு அவ்வளோ டென்ஷனாக பார்த்துக்கிருக்கான் அவனை. சுற்றி நிற்கிறவங்கெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஜோஸ் எப்படி புது பையில ஜெயிக்க போகிறான்னு நம்ம பார்த்தே ஆகணுண்டான்னு சுற்றி நிற்கிறவங்க பேசியிருக்காங்க. அது இல்லாமல் புதுசாக இருக்கவன் எப்படி டேலண்டாக இருக்கான்னு தெரில, ஆனால் அவனுக்கு இந்த மேட்ச் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவன் ஆப்போனண்ட் யாருன்னா ஜோஸ். அது இல்லாமல் அங்கே பாருங்கடா அந்த பையனை, அவன் இது வரைக்கும் ஜிம்மு வாசலில் கூட என்ட்ரி ஆனது இல்லை போல், அப்படி ஒல்லியாக இருக்கான் பாருங்கடான்னு சுற்றி இருக்கவன் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த தாடி வச்ச ஒரு ட்ரெயினர் சொல்கிறாரு, நம்ம கோச் பிக் பண்ண ஆள் அவன், அவரோட பிக்கை நீ அண்டர்ஸ்டிமேட் பண்ணாத, ஏன்னா அவர் தான் ஆரனே இங்கே கூட்டி வந்தார். ஆரனை கூட்டி வந்த ஃபஸ்ட்டு இதை திங்க் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா ஆரன் இந்த ட்ரெயினரை அடி பொல பொலன்னு பொழந்து வச்சுருக்காரு. அவன் தான் இப்போ வேர்ல்ட் சாம்பியனாகவும் இருக்கான் சொல்லி இருக்கும்போதே யோசிச்சுட்ருக்காரு குரு குருன்னு. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெஃப்ரியும் வந்துட்டார். கேசிக்கிறாரு, எல்லாம் ரெடியா, நர்வஸ் எதுவும் ஆகாதுன்னு ஹீரோ பார்த்து சொல்கிறாரு. ஹீரோ ஆ ஓகே ஓகேன்னு சொல்கிறான். பாக்ஸிங்கோட ஃபஸ்ட் லெசன் என்னன்னு தெரியுமான்னு ஹீரோ பார்த்து கேட்குறாரு. என்னன்னா எனிமிட்ட எந்த ஒரு அடியும் வாங்காமல் இருக்கதாண்டான்னு கத்திட்டு சொல்கிறாரு. ஹீரோ அதுக்கு ஓகே ஓகே, டேய் கொஞ்சமாவது ரியாக்ஷன் போடுறான் அந்த மனுஷனுக்கு. சரி okay, match first round start ஆக போகுது. கே ரிங்கை விட்டு வெளியே போயிட்டுருக்காரு. வெளியே போனதுமே மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. பெல் ரிங்கும் அடிச்சிட்டாங்க. கே யோசிக்கிறாரு, நீ என்ன பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன்டான்னு ஹீரோ பார்த்துக்கிருக்காரு. ரெஃப்ரி ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாரு. பாக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே சருட்டுன்னு ஒரு எவனோ ஒருத்தன் அந்த அளவுக்கு போயிட்டுருக்கான் காற்றை கிழிச்சுக்கிட்டு. யாருன்னு பார்த்தா ஜோஸ் தான். நம்ம ஹீரோ கிட்ட அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்க வரான். என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? எப்பயும் நடக்கிறதா? நம்ம ஹீரோ அப்படி ஃபாஸ்ட்டாக வர பஞ்சை அசால்ட்டாக பார்த்துக்கிருக்கான். அவன் கை எங்கே வருதுன்னு பார்த்தது இல்லாமல் எங்கிட்ட அடிக்க வந்தாலும் விலகிட்டே இருக்கான். நேரம் அடிக்க வந்தால் சைடில் விலகுறான், இங்கிட்ட அடிக்க வந்தால் இங்கிட்டு விலகுறான். அவனும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறான், ஒரு அடி படலையே. சுற்றி இருக்கவங்கன்னா ஷாக்கு, என்னடா ஜோஸ் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கான், அந்த பையன் என்ன பண்ணான்? அதுக்கு கே சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு தாண்டா வெயிட் பண்ணேன், ஹீரோவோட ஸ்கில் என்னன்னு உங்களுக்கு தெரியாதே, உங்களுக்கெல்லாம் காட்டுறதுக்காக தாண்டா அந்த மேட்சை அரேஞ்ச் பண்ணேன்னு ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு சிரிச்சா எப்படி சிரிப்போம், அது மாதிரி சிரிக்கிறாரு கே. சுற்றி இருக்க மேனேஜர் அம்மாவுக்கு சரியான ஷாக்கு, என்னடா அவன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறான், அவன் அதுலேருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கானேன்னு திங்க் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ அந்த ட்ரெயினர் யோசிச்சு பார்க்குறாரு, Coach கூட்டி வந்தது தப்பே இல்லை, அவன் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்தான், அதுலேயும் அந்த சின்ன பையன் டாஜ் ஆகிட்டே இருக்கான், ஒரு அடி கூட படலை. அவர் நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே ஹீரோ எல்லா பஞ்சிலேருந்து விலகிட்டே இருக்கான். அவன் வர்ற பஞ்செல்லாம் அப்படி ஒரு ஸ்லோ மோஷனில் பார்த்துக்கிறான். கை தூரம் வருது, கிட்ட வருது, ரொம்ப கிட்ட வந்துருச்சு, இந்தா விலைக்க, ஒரே விலகு. அப்படி மொத்த ஜிம்மே ஆடி போச்சு. அன்பிலீவபுள், யாருடா அவன்? ஜோஸ்க்கு அவ்வளோ சீரியஸாக ஃபைட் போட்டதில் டயர்டே ஆயிடுச்சு. அவனால் நம்பவே முடியலை, என்னடா நம்ம அவ்வளோ பெரிய ப்ரோ பாக்ஸரே ஈஸியாக அடிச்சிருவோம், இவன் மேலே ஒரு அடிக்க முடியலன்னு அவ்வளோ கோபத்தோடு கலந்த வருத்தமும் கூட. ஹீரோவை பார்த்தா என்னப்பா பஞ்ச் பண்ணலையான்னு நினைக்கிற மாதிரி இப்படி கீழே பார்த்து அடியிருக்கான். ஜோஸுக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, Coach சொன்னது, நீ அவனை ஒரே ஒரு அடி அடிச்சிட்றா, உனக்கு நான் ப்ராமிஸே பண்ணுறேன், உன்னை வேர்ல்ட் சாம்பியன் ஆக்குறேன்னு சொன்னது இப்போ தான் ஞாபகம் வருது. அதை நினச்சி பார்த்தோன்னே அவர் இதை நினச்சி தான் சொன்னாரான்னு அப்போ தான் ஜோஸ்க்கு புரியுது. சொன்னது இல்லாமல் ஜோஸ் ரொம்ப சீரியஸே ஆகிட்டான். சீரியஸ் ஆகி அப்படியே ஹீரோவை பார்த்தபடியே நிற்கிறான். அவனுக்கு இன்னொன்று மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, இவன் நான் தாண்டவே முடியாத ஒரு செவர் மாதிரி இருக்கான், அந்த செவத்துக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன பூச்சி மாதிரி தான் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறதோட இந்த 12th episode முடியுது. 13th episode எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, போன எபிசோடில் ஜோஸ் ஹீரோ அடிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பான், ஆனால் ஒரு அடி கூட பிடிச்சிருக்காது. அதெல்லாம் தான் அந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. ஜோஸ் திங்க் பண்ணுறான், ஏன் என்னால் ஒரு அடி கூட அடிக்க முடில, நான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிச்சுமே என் கண்ணு முன்னாடி தான் இருக்கான், அவன் மேலே ஒரு அடி கூட படலை, ஏன் இவனை பார்த்தா என்னால் உடைக்கவே முடியாத செவர் மாதிரி இருக்கான், அப்போ கே சொன்னதான் அவனுக்கு ஞாபகம் வருது. அவன் மேலே ஒரு பஞ்ச் மட்டும் பண்ணிரு, உன்னை நான் ப்ராமிஸாக வேர்ல்டு சாம்பியனே ஆக்குறேன்னு சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருது. அதை யோசித்த உடனேயே டேமிட் ஜோஸ், காமாயிரு காமாயிருன்னு அவன் மனசுக்குள்ளேயே சொல்லி அவன் மனசை ஆற்றிக்கிட்டு இருக்கான். நான் நினைக்கிறேன் என்னோடய பஞ்சஸ் எல்லாம் நேராக வருதுன்னு, அதனால தான் அவன் ஈஸியாக டாஜ் ஆகிட்ருக்கான். நான் ஃபஸ்ட்டு என்னோடய மூவ்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணணும், அப்புறம் ஸ்பீடையும் மாற்றணும், அப்போ தான் அவன் கன்ஃபியூஸ் ஆவான்னு சொல்லிட்டு ஹீரோவை நோக்கி வேகமாக அடிக்க போகிறான். போய் எவ்வளோ தான் பஞ்ச் பண்ணாலும் ஹீரோ மேலே அடியே படலை. ஹீரோ எல்லா அடியிலேருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அவனும் மூமெண்ட்டு ஸ்பீடு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பார்க்குறான். But no use. எல்லா பஞ்சுமே ஹீரோட ஃபேஸ் கிட்ட வருதே தவிர அவன் மேலே ஒன்றுமே பிடிக்கலை. அப்போ அவன் நினைக்கிறான், ஏன் ஒன்று கூட பட மாட்டேங்குது. அப்போ தான் ஜோஸோட ஹார்ட் ஒர்க் சீனை காட்டுறாங்க. எல்லாருமே ஜிம் க்ளோஸ் பண்ணுற டைமில் இல்லாதப்போ கூட ஜோஸ் மட்டும் அந்த டைம்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பான். நான் நினச்சேன் ஹார்ட் ஒர்க் பண்ணால் எல்லாரையும் என்னால் வீழ்த்த முடியும்னு, அதுக்காகத்தான் நான் இவ்வளோ வருஷமாக என்னை அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் எப்போ எல்லாம் இந்த ஆரனோட ஃபோட்டோவை பார்க்குறேனோ அப்போல்லாம் என் மைண்டுக்குள்ளே வந்ததெல்லாம் ஏன் ஒன்னாலேயும் முடியாதுன்னு தான். அப்போ கே யோசிச்சு பார்க்குறாரு ஜோஸை பற்றி. இது ஒன்றும் அன்ஃபேரான மேட்ச் இல்லை ஜோஸ், நீ ஒரு நல்ல பாக்ஸர் தான், நீ உன்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் கொடுக்கத்தான் செய்கிற, உன்கிட்ட நல்ல ஃபுட் ஒர்க் இருக்குது, பஞ்சிங் பவர் இருக்குது, அக்யூரஸியும் இருக்குது, என்டியூரன்ஸும் இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பட் இது என்னால் இந்த மேட்ச்சில் மட்டும் ஜெயிக்க முடியாது. காரணம் உனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது நம்ம ஹீரோ. ஹீரோ பார்த்து நினைக்கிறாரு, நீ என்ன தான் எக்ஸலண்ட்டான பவர் வச்சுருந்தாலும் சரி, உன்னால் யாரை ஓவர்டேக் பண்ண முடியாதுன்னா காட் கொடுத்த டேலண்டோடு இருக்கிறவனை நீ என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் உன்னால் என்றைக்குமே வீழ்த்த முடியாதுன்னு கே திங்க் பண்ணிக்கிருக்காரு. நீ டிசப்பாயிண்ட் ஆகாத ஜோஸ், ஏன்னா நீ இது வரைக்கும் எத்தனையோ ஆப்போனண்ட்டை வின் பண்ணியிருக்க, நீ ஏன் அதை பற்றி திங்க் பண்ணுறா இல்லைன்னு கே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி சண்டை போட்டு இருக்கும்போதே ரெஃப்ரி வந்து ரெண்டு பேரையும் விலக்கி விட்றாரு. ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் அவங்கவுங்க கார்னருக்கு போங்கன்னு சொல்கிறாரு. ஜோஸ் ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கான். அப்போ கே திரும்பி பார்த்து மேட்ச் முடிய போகிற டைம் வந்துருச்சுன்னு திங்க் பண்ணுறாரு. ஓகே ஆல்ரைட், ஹீரோட்ட போய் கே சொல்கிறாரு, ஓகே ஃபஸ்ட் லெசனை நல்லா பண்ணேன், இப்போ செகண்ட் லெசன் சொல்லித்தர வேண்டிய டைம் வந்துருச்சுன்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இப்படித்தான் பஞ்ச் பண்ணணும் ஒருத்தன் தாடையிலன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், ஆப்போனண்ட்டோட தாடையிலேயே இப்படி குத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் எனிமே நாக் டவுன் ஆவான், உனக்கு புரியுதான்னு கேட்குறாரு. ஹீரோ அப்பையும் கூட ஒரு ரியாக்ஷன் இல்லையே. அப்புறம் அவர் சொல்கிறாரு, பாக்ஸிங்கில் தேவையானது ரெண்டே விஷயந்தான், ஒன்று டாஜ் பண்ணணும், இன்னொன்று பஞ்ச் பண்ணணும். இது இருந்தாலே உன்னால் ஒரு மேட்ச்சை ஈஸியாக வின் பண்ண முடியும். அப்போ ஹீரோ ஓகே நான் பண்ணுறேன், ரோபோட சேர்ந்தவனாக இருப்பான் போல். இங்கே டாஜ் பண்ணுறதும் பஞ்ச் பண்ணுறதும் தான் ஒரு பாக்ஸிங்கில் மேட்சையே மாற்றக்கூடியது. இங்கே எல்லா பாக்ஸருமே அவங்க ரத்தத்தை கொடுத்து ரத்தத்தை சிந்தி வலியோட ஒரு கோலுக்காக தான் போட்டிடுறாங்க டே பை டே. ஆனால் ஜீனியஸ் எல்லாம் பிறந்ததுலேருந்தே நேச்சுரல் எபிலிட்டி இருக்கும். அவங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. அவங்களுக்கு நேச்சுரலாகவே தனியான ஒரு பாக்ஸிங் மூவே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்து யோசிக்கிறாரு. இங்கே இருக்கிற எல்லாருமே நேச்சுரல் எபிலிட்டியோடு உள்ளவங்க தான், ஆனால் அவங்க யாருமே கிஃப்டடான சைல்டு இல்லை. ஆனால் நீ கிஃப்டடான சைல்டரா? ஹீரோவை பார்த்தா அவனோட எக்ஸிஸ்டன்ஸே தனியாக இருக்குது. நான் கேக்கு சரியான ஷாக்கு. நான் இது வரைக்கும் யாரோட எக்ஸிஸ்டன்ஸையும் பார்த்து இப்படி நான் பயந்ததே இல்லை இந்த பாக்ஸிங் வேர்ல்ட்லே. பார்த்தா ஹீரோ அவ்வளோ டெரராக இருக்கான் காய்ஸ். நெக்ஸ்ட்டு ஜோஸ் பார்க்குறான். ஹீரோக்கு கே சொல்லி கொடுத்துருக்கதை பார்த்துட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கிறேன்டா ஒன்னான்னு. நெக்ஸ்ட்டு ரெஃப்ரி சொல்கிறாரு, ரவுண்ட் 2 ஸ்டார்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு, ரெண்டு பேரும் சென்டருக்கு வாங்கன்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்காரு. ஜோஸ் திங்க் பண்ணுறான், நான் ஒத்துக்கிறேன், அவன்கிட்ட அமேசிங்கான ரிஃப்ளெக்ஸ் இருக்குது, நான் என்னமோ ஒரு கோஸ்ட்டுக்கிட்ட சண்டை போடுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு திங்க் பண்ணுறான். நான் இது வரைக்கும் இது மாதிரி ஒரு டேலண்டான ஆளை என் லைஃப்லேயே பார்த்ததில்ல. பட் மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டு என்னால் முடியும், என்னால் முடியாதுன்னா நீங்கள் யாரால் முடியும்னு அவனுக்கு அவனே மோட்டிவேட் பண்ணிக்கிறான். ஏன்னா நான் போட்ட எஃபோர்ட் அவ்வளவு இருக்குது, நான் ஒத்துக்கிறேன், ஃபஸ்ட் ரவுண்டில் எனர்ஜி எல்லாம் என்னோடய கோவத்தாலேயே நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த செகண்ட் ரவுண்டில் அப்படி இல்லை, நான் ஸ்லோவாகவும் இருக்க போகிறேன், என்னோடய எனர்ஜி லெவலையும் மெயின்டைன் பண்ண போகிறேன், தொடர்ந்து அவன் மேலே ப்ரெஷரை போட்டுக்கிட்டே இருக்க போகிறேன் நான் ஸ்டாப்பாக. கே பார்க்குறாரு ரெண்டு பேருக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகிறத. நெக்ஸ்ட் ரெஃப்ரி வந்து ஸ்டார்ட் பண்ண டைம் ஆகும் கவுண்ட் பண்ணிக்கிருக்காரு. லெட்ஸ் கோன்னு சொன்ன உடனே ஜோஸு உடனே நாக் டவுனு. என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. பார்த்தா ஜோஸோட தாடையை பார்த்தா தெரியுது ஹீரோ மேட்ச் ஸ்டார்ட் பண்ண உடனே மேட்சை முடிச்சிட்டான்னு. பார்த்தா அடித்த அடியில் ஜோஸ்க்கு கண்ணுன்னா கட்டி அங்கே நாக் டவுன் ஆகிட்டான். கண்ணனா இருட்டிக்கிட்டு வருது. அப்போ லைட்டாக கண்ணை முழிச்சு பார்க்குறான். ஜோஸ் ஜோஸ்னு ரெஃப்ரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். உன்னால் நெக்ஸ்ட் ரவுண்ட் வர முடியுமான்னு கேட்குறாரு. அவன் அப்படியே கார்னரில் உட்காந்தபடி நெக்ஸ்ட்டு கேவை பார்க்குறான். கேவும் சரி, சுற்றி பார்த்துக்கு இருந்தவங்களும் சரி எல்லோரும் கிளம்பிட்டாங்க மேட்ச் முடிஞ்சுன்னு. அதுக்கு ரெஃப்ரி சொல்கிறாரு, நல்லா ட்ரை பண்ண, ஜோஸ் சோகமாக உட்காந்து ஓ அப்படியா ஓகேன்னு சொல்கிறான். அப்புறம் ஜோஸ் யோசிச்சு பார்க்குறான், நான் உண்மையாக எப்போ என் மேலே அடி விழுந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியலை, நான் நினச்சதை விட இவன் டிஃப்ரெண்டான லெவலில் இருக்கான்னு அப்படியே சோகமாக உட்காந்துருக்கான் ஜோஸ். நெக்ஸ்ட்டு அப்படியே அவன் கே சொன்னதை திங்க் பண்ணி பார்க்குறான். என்னோடய லிமிட்டுக்கும் ஒரு எல்லை இருக்குது, அவர் அப்படி சொன்னது அது ஃபன் இல்லை, உண்மைதான்னு இப்போ தான் எனக்கு புரியுதுன்னு ரொம்ப சோகமாக அந்த கார்னரில் உட்காந்துருக்கான். அப்போ திடீர்னு ஒரு சவுண்டு, இன்னொரு ரவுண்டு போகலாமாப்பான்னு. யாருன்னு பார்த்தா ஹீரோ தான் கிட்ட வந்து கேட்டிருக்கான். அப்போ ஜோஸ் சொல்கிறான், இல்லை இதுக்கு மேலே நான் என்ன இன்னொரு ரவுண்டு விளாண்டு அவமானப்படுத்திக்க விரும்பலை. அப்படி அவன் சொன்னதுமே ஹீரோக்கு ஜெய்யோட ஃபேஸ் தான் ஞாபகம் வருது. ஜெய்யா இருந்தால் இப்படி சொல்லுவானாப்பா, இவன் இதுக்கே அசந்து போயிட்டான். அப்போ ஹீரோ சரி ஓகேன்னு கிளம்ப போகிற டயத்தில் கேட்குறான் ஜோஸை பார்த்து, நீ எதுவும் என்கிட்ட கேட்கணுமான்னு. அதுக்கு ஜோஸ் சொல்கிறான், Coach சொன்னார், உன்ன மாதிரியே இன்னொரு பையனும் என்னை விட ஸ்ட்ராங்கான ஆள் இருக்கானாமே உங்கள் கண்ட்ரியில், அது உண்மையான்னு கேட்குறான். அதுக்கு சொல்கிறான் ஆமான்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்குறான், அது தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற, நான் தெரிஞ்சுக்கணும், உண்மையாவே அவன் என்னை விட ஸ்ட்ராங்கானவனான்னு மறுபடியும் கேட்குறான் ஜோஸ். ஹீரோ அவனை திரும்பி பார்க்கும்போது ஜோஸ் பக்கத்தில் ஜெய் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாம் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பிட்டான். அதை கேட்டதுமே ஜோஸ் மனசு உடஞ்சி ஓகே அப்படின்னு உட்காரதோடு முடியுது.